ஆண்டவா, திக்கற்றவர்களுக்கு தெய்வம் தான் துணை என்று உரைப்பார்களே அம்மா. இந்த பாவி நான் ஏன் அழ வேண்டும்? நான் எதற்காக அழ வேண்டும்? எனக்கு திருமணம் முடிந்த பொழுது நாரத மகா முனிவர் என்னை விட்டு உரைத்தார், பெண்ணே தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா என்று உரைத்தாரே. அப்படி என்றால் அவர் உரைத்த வாக்கு பொழுதானா? மகனே, இப்பொழுது உனக்கு ஒரு மந்திரத்தை உபசரிக்கிறேன், என்றாவது ஒரு நாள் உனக்கு அது பயன்படும் என்று உரைத்து விட்டு சென்றாரே. எந்த நேரத்தில் யாரை நினைத்து நீ அழைக்கின்றாயோ அவர்கள் உன் கண் எதிரே தோன்றுவார்கள் என்று உரைத்தீர்களே. அப்படி என்றால் என்னை முதல் முதலாக தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தியவர் யார்? நாரத முனிவர். அவரை அழைத்து நானே பத்திரி காண்பது உண்மையானால், உத்தமி காண்பது உண்மையானால், என் கணவனை நினைத்து வாழ்த்தது உண்மையானால், நாரத முனிவர் எங்கிருந்தாலும் என் கண் முன்னே தோன்ற வேண்டும், என் கண் முன்னே தோன்ற வேண்டும், என் கண் முன்னே. சுவாமி, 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 நான் என்ன பாவத்தை செய்தேன் சுவாமி? என்னை மனதார வாழ்த்துங்கள் சுவாமி, வாழ்த்துங்கள்.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ,
என்னவென்று வாழ்த்தினீர்கள்?
தீர்க்க சுமங்கலி பவ.
தீர்க்க சுமங்கலி பவ என்றால் என்ன சுவாமி?
சௌந்தரவல்லி, தாலி கட்டிய கணவன் தாலி கட்டிய பிறகு, அதாவது வைத்த குங்குமத்துடனும் பூசும் மஞ்சளுடனும் பூவோடும் பொட்டோடும் கட்டிய மாங்கல்யத்தோடும் சந்தோஷமாக கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும். அப்படி என்பதற்கு அர்த்தம் தீர்க்க சுமங்கலி பவ.
ஒரு பெண்ணாக பிறந்தவள் பிறந்த வீட்டை விட்டு விட்டு புகுந்த வீட்டில் காலமெல்லாம் கணவனோடு பூவோடு பொட்டோடு பூத்த மஞ்சளோடு கணவர் கட்டிய மாங்கல்யத்தோடு இல்லாத வாழ்க்கையில் ஈடுபட்டு பிள்ளைகளை பெற்றெடுத்து பெற்றெடுத்த பிள்ளையை தோல் மீது துணை மீது மார் மீது மடி மீது ஆறாட்டு சீராட்டு அன்போடு வளர்க்க வேண்டும். அந்த பெண்ணாக பிறந்தவள் காலமெல்லாம் கல்லானால கணவன் புல்லானால புரிந்த கணவனை கண்காண தெய்வம் நினைத்து வாழ வேண்டும். தீர்க்க சுமங்கலி பவா. சுவாமி, இப்பொழுது என்னுடைய கணவர் எந்த நிலையில் இருக்கிறார் என்று தெரியுமா?
சௌந்தரவல்லி எந்த நிலையில் இருக்கிறார்?
என் கணவரை இறந்து கிடக்கிறார். என் கணவர் இறந்த பிறகு நானே எப்படி தீர்க்க சுமங்கலியா வாழ முடியும்? அப்படி என்றால் என்னை வாழ்த்தியவர் நீங்கள் தானே, எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று உரைத்தவர் நீங்கள் தானே, எனக்கு திருமணத்தை செய்து வை நீங்கள் தானே.
உண்மைதான். நான் தான், நானே தான்.
அப்படி என்றால் எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்கள், என் கணவருக்கு உயிரை கொடுங்கள் சுவாமி, உயிரை கொடுங்கள்.
சௌந்தரவல்லி, உன்னுடைய கணவன் இறந்து விட்டான், ஆகினாலே உயிரை நான் கொடுக்க வேண்டுமா? இதை பார்த்தாயா சௌந்தரவல்லி, பிறந்த நாள் முதலும் இது நாள் வரையிலும் அந்த கண்ணனையே மனதார துதித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையிலே திருமணமே வேண்டாம் அப்படி என்று கற்புக்கரசியாக வாழ்ந்து கொண்டிருந்தால், இருந்தாலும் உனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும், இல்லற வாழ்க்கையிலே இன்புற்று வாழ வேண்டும் என்பதால் திருமணம் செய்து வைத்து தீர்க்க சுமங்கலி பாபா என்று நான் உன்னை வாயார வாழ்த்தினேன்.
ஆமாம் சுவாமி.
ஆனால் இப்படி நடக்கும் என்று எனக்கு தெரியாமல் போய்விட்டது. சௌந்தரவல்லி,
அப்படி என்றால் நீங்கள் உரைத்த வாக்கு பொய்தானா?
சௌந்தரவல்லி
மெய் என்பது இல்லையா சுவாமி?
பொய் கிடையாது.
கணவரை இழந்து நான் கலங்கி நிற்கிறேனே சுவாமி, கலங்கி நிற்கிறேனே.
சௌந்தரவல்லி,
என் கணவருடன் நான் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும், நான் பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும், நான் பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமையை தேடி கொடுக்க வேண்டும் சுவாமி.
சௌந்தரவல்லி,
திருமணமாகி ஒரு நாள் கூட என் கணவரோடு நான் சந்தோஷமா வாழவில்லையே சுவாமி. என் கணவருக்கு உயிரை கொடுங்கள், எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்கள்.
சௌந்தரவல்லி, எப்பொழுதுமே தேவருடைய வாக்கு பொய்க்கவே பொய்க்காது.
போய்க்காது என்றால்
இருந்தாலும் ஆமா, உன்னுடைய கணவனுடைய உயிரை கவர்ந்தவர் யார்?
யமதர்மன்.
யமதர்மன் தானே.
ஆமா,
அவர் உன்னுடைய உன்னுடைய கணவனுடைய உயிரை கவர்ந்து விட்டார். நான் உன்னுடைய கணவனுக்கு உயிரை கொடுக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய முடியும்? நான்
நிலைகள் சுவாமி. சுவாமி, எந்த நேரத்தில் யாரை நினைத்து நீ அழைத்தாலும் உன் கண் முன்னே தோன்றுவார்கள். மும்மூர்த்தி தேவர்களும் என்று உரைத்தவர் நீங்கள் தானே.
உண்மைதான்.
அப்படி இருக்கின்ற பொழுது என் கணவரை மாண்டு கிடக்கிறார். என் கணவருக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்றால் என் கணவருடைய உயிரை எடுத்தவர் அந்த யமதர்மன்.
ஆ,
அங்கே சென்றால் என் கணவருக்கு உயிர் கிடைக்குமா?
உண்மைதான்.
அப்படி என்றால் இப்பொழுது நீங்க இந்த இடத்தை விட்டு நகரவே கூடாது. என் கற்பனுடைய திண்மையால் நான் கற்பனை தவறாமல் வாழ்ந்தது உண்மையானால் என்னுடைய வார்த்தைக்கு நீங்கள் கட்டுப்பட்டு இதே இடத்தில் தானே இருக்க வேண்டும் சுவாமி. இப்பொழுது உங்களை கட்டி விடுகிறேன் சுவாமி. இதை பாருங்க சுவாமி. இப்பொழுது நீங்கள் இந்த இடத்தை விட்டு நகரவே கூடாது.
என் கணவருக்கு எப்பொழுது உயிர் கிடைக்கிறதோ அப்பொழுதுதான் நீங்கள் இந்த இடத்தை விட்டு நகர வேண்டும்.
அப்படியா?
அது மட்டுமில்லை, நான் எப்பொழுது யார் யாரை அழைக்கின்றேனோ அவர்கள் அனைவரும் என் கண் முன்னே காட்சி கொடுக்க வேண்டும்.
காட்சி கொடுப்பார்கள். அந்த மந்திரத்தை உபயோகித்து அழைத்தால் போதும், அனைவருமே காட்சி கொடுப்பார்கள்.
அப்படியா?
உண்மைதான்.
அப்படி என்றால் நான் அழைக்கின்ற பொழுது நீ வர வேண்டும், எங்குமே போகக்கூடாது.
வருகிறேன், போகவே மாட்டேன்.
இதற்கு காரணமே நீதான். எனக்கு திருமணத்தை செய்து வைத்தவர் நீங்கள் தான். சுவாமி, நான் அழைக்கின்ற பொழுது வர வேண்டும். புறப்படுங்கள்.
ஆகட்டும்.
இந்த பாவினுடைய வாழ்க்கையில் விதி விளையாடுகிறது, இறைவா விளையாடுகிறது. அத்தா, உங்களை பிரித்து இந்த பாவி நான் தனிமரமா தவிக்கிறேன் அத்தா. பொட்டிருந்தோம் பூவிருந்தோம் புன்னகை இல்லை, பூட்டி வைத்த கோட்டையிலே மன்னவன் இல்லை, ஏ மன்னவன்
பொட்டிருந்தும் பூவிருந்தும் புன்னகை இல்லை.
ஆண்டவா.
பூட்டி வைத்த கோட்டையே மன்னவன் இல்லை, மன்னவன் இல்லை.
பொட்டிருந்தோம் பூவிருந்தோம் புன்னகை இல்லை, பூட்டி வைத்த கோட்டையிலே மன்னவன் இல்லை, ஏ மன்னவன் இறைவா. கண்ணிருந்தோ காண்பதற்கு காட்சி இல்லை, கையிருந்தோ சேவை செய்ய கணவன் இல்லை. அம்மா, கண்ணிருந்தோ காண்பதற்கு
கணவன் இல்லை,
கையிருந்தோ சேவை செய்ய கணவன் இல்லை. வீடு இருந்தோ விளக்கு இருந்தோ வெளிச்சம் இல்லை, வேதனையை தீர்ப்பதற்கு கணவன் இல்லை. ஏ
மன்னவன் இல்லை. இருந்தும் பூவிருந்தும் புன்னகை இல்லை.
தென்றலிலே தூதுவிட்டு திரும்பவில்லை, தேடிக்காக காத்திருந்து கிடைக்கவில்லை.
ஐயோ, சென்றதினை தூதுவிட்டே திரும்பவில்லை. தேதிக்காக காத்திருந்து கிடைக்கவில்லை. கோலமிட்ட வாசலில் அழியவில்லை. கொண்டவள் திருவடியோ பணியவில்லை, பணியவில்லை.
இருந்தும் பூவிருந்தும் புன்னகை இல்லை, பூசு மஞ்சள் இருந்தும் கணவர் இல்லை, கணவர் இல்லை.
ஆண்டவா, இப்பொழுது புறப்படுகிறேன். யமதர்மனை சந்திக்கிறேன். நான் சென்று வருவதற்குள்ளதாக என் கணவருக்கோ எந்த ஒரு தீங்குமே நேரக்கூடாது. ஏன் என்றால் இறந்து கிடக்கிறார். ஈயோ எறும்போ எதுவுமே என் கணவனுடைய உடலை பற்றவே கூடாது. அத்தா, புறப்படுகிறேன். வயசுதா பட்டணம் செல்கிறேன். உனக்காக நான் போராடுகிறேன், போராடுகிறேன்.
மதுரபாலன் உயிரை கவர்ந்து வந்துவிட்டேன். யமபுரி அவனுடைய கணக்கை மாற்றி எங்கு சேர்க்க வேண்டுமோ அங்கு சேர்க்க வேண்டும். புறப்படுகிறேன் இப்போ.
சுவாமி, சுவாமி, கண்ணில்லையோ மனமில்லையோ இறைவா, கலங்கும் நிலை மாற
வழி இல்லையோ, கண்ணில்லையோ, மனம் இல்லையோ இறைவா, கலங்கும் நிலை மாற வழி இல்லையோ.
என்னமோ கனவாது இடிமின்னல் புயலாகி,
எண்ணமும் கடலாகி இடி மின்னல் புயலாகி
என்னமோ கடலாகி இடிமின்னல் புயலாகி மங்கள வாழ்வு
பறிபோனதே.
மங்கள வாழ்வு பறிபோனது.
கண்ணில்லையோ மனமில்லையோ இறைவா,
இறைவா, எப்பிழை செய்தாலும் அப்பிழை பொறுத்தென்னை,
எப்பிழை செய்தாலும் அப்பிழை பொறுத்தென்ன
எப்பிழை செய்தாலும் அப்பிழை பொறுத்தென்னை அருளவை புரி சுவாமி, அருளவை புரி சுவாமி.
சுவாமி. கண்ணில்லையோ மனமில்லையோ இறைவா. ஆ
சுவாமி மனதார வாழ்த்துங்கள்.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ. மகளே, என் பாதத்தை பணிந்ததனால் உன்னை வாழ்த்து விட்டேன், நான் வருகிறேன்.
நில்லுங்கள் சுவாமி.
ஏனம்மா
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவா அப்படி என்றால் என்ன?
தீர்க்க சுமங்கலி பவா என்றால் திருமணம் செய்து கொண்டு பூவோடும் பூசும் மஞ்சள் முகத்தோடும் திருமாங்கல்யத்தோடு ஒரு பெண்ணானவள் மங்களகரமாக வாழ வேண்டும் என்பதுதான் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்துவார்.
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவா என்று வாய் நிறைய இடம் வாழ்த்தினீர்கள். ஆனா இப்பொழுது என்னுடைய கணவர் எந்த நிலையில் இருக்கிறார் என்று தெரியுமா?
எந்த நிலையில் இருக்கிறார்?
என் கணவரை மாட்ட கிடக்கிறார்.
அப்படி என்றால் உன்னுடைய பெயர் என்ன?
என்னுடைய பெயர் சவுந்தரவல்லி.
சமுத்திரவள்ளி. உன்னுடைய கணவன் மங்கள வாழ மீது முடிந்து விட்டது. அவனுடைய உயிரை கவர்ந்தவன் ஆட்டான். அப்படி இருக்க பொழுது ஒரு கணவன் இருந்துவிட்டால் ஒரு பெண்ணானவள் விதவை கோலத்தில் இருக்க வேண்டும். அதை விடுத்து பூவோடும் பொட்டோடும் பூச மஞ்சள் முகத்தோடும் உன்னுடைய கழுத்திலே திரு மங்களத்தோடு காட்சியளித்ததினால் உன்னை தீர்க்க சுமங்கலி பவா என்று மட்டும் விட்டேன். செய்து விட்டாயே.
செய்யலாமா அந்த வேலையை?
சுவாமி, முறைதான் நீங்கள் உரைப்பது முறைதான். தொட்டு தாலி கட்டிய கணவர் மாண்ட பிறகு பூவோடு பொட்டோடு பூத்து மஞ்சளோடு கட்டிய மாங்கல்ய பாக்கியத்தோடு எதற்காக இப்படி இருக்கிறாய்? அமங்கலியாக இருக்க வேண்டிய நீ சுமங்கலியாக வந்து என் பாதத்தில் பணிந்து உடனே உன்னை தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தினே. ஆனா கணவனை மாண்டு விட்டான் என்று உரைக்கிறாய் என்று கேட்கிறாய் சுவாமி. என் கணவனுடைய உயிரை கவர்ந்தவர் நீங்கள் தானே.
ஆமா.
ஆகையால் எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்கள், எனக்கு தாலி பாக்கியத்தை கொடுங்கள் சுவாமி.
சவுந்தரவல்லி, எனக்கு உரிமைதான் எனக்கு உண்டு, கொடுக்கும் உரிமை எனக்கு கிடையாது. போய்விடு.
நில்லுங்கள் சுவாமி. தொட்டு தாலி கட்டிய கணவனை மாண்ட பிறகு நான் யாருக்காக வாழ வேண்டும்? எதற்காக வாழ வேண்டும்? கொடுத்தால் என் கணவருக்கு உயிரை கொடுங்கள், இல்லை என்றால் என்னுடைய உயிரை எடுத்துக் கொள்ளுங்கள் சுவாமி.
சவுந்தரவல்லி, எனக்கு உயிரை கொடுக்க முடியாது, விதி முடியாது என்ப பொழுது உன்னுடைய உயிரையும் என்னால் எடுக்க முடியாது. வழிவிடை, நான் போக வேண்டும்.
சுவாமி, என்ன இது கொடுமை? கணவருக்கும் உயிரை கொடுக்க மாட்டீர்கள், என்னுடைய உயிர் எடுத்துக் கொள்ள மாட்டீர்கள். அப்படி என்றால் இந்த பாவியை என்ன செய்வேன் சுவாமி?
கணவன் மாண்டு விட்டான், அவன் விதி முடிந்து விட்டது, அவன் உயிரை நான் பிடித்து விட்டேன். எடுக்கும் உரிமை எனக்கு உண்டு. மும்மூர்த்தியினுடைய கட்டளை, அதன்படிதான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். விதி முடியாத முன்பு உன்னுடைய விதியை என்னால் முடிக்க முடியாது. ஆகையினாலே ஏழம்மா கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறாய். <laughs> இளமை இருக்கிறது, வயது இருக்கிறது, மாண்டவனை நினைத்து எதற்காக நீ அழுது கொண்டிருக்கிறாய்? அவனை மறந்துவிடு. அழகான ஒரு வாலிபனை தேர்ந்தெடுத்து மீண்டும் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையை சந்தோஷமாக இருந்தால் நான் வாழ்க்கையை தீர்க்க சுமங்கலி பவா என்ற சொல் இந்த உலகில் நிலைத்திருக்கும்.
சுவாமி, சுவாமி, என்ன வார்த்தை உரைத்து விட்டீர்கள் சுவாமி?
இன்னொரு கணவனை பண்ணிக்குமா? ஏய்,
அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து ஊர் அறிய உலகமறிய அக்கினி சாட்சியாக அனைவருக்கும் முன்பதாக மனமேடையில் மாலையை மாற்றி மகளது கட்டி என் ஆசையை மணாளன் மாண்ட பிறகு இந்த பாவி நான் வேறு ஒரு ஆடவரை மணந்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமான வாழ வேண்டுமா இறைவா?
ஆமா,
ஆண்டவா, தங்க தமிழ்நாட்டில் பொங்க புகழ் எங்க வர்றவ பொன்னாட்டில் கண்களே, நம் நாட்டில் போரில் கணவன் மாண்டு விட்டான் என்ற செய்தியை கேட்டதோ போடா மகனை போருக்கென்று தன்னுடைய மகனிடத்தில் வாளை கொடுத்து அனுப்பி வைத்தால் ஒருத்தி.
தன்னுடைய மகன் போரில் புறமுதுகில் வேல்பட்டு மாண்டு விட்டான் என்ற செய்தியை கேட்டதோ அவளுடைய மார்பையை அறுத்து போட்டால் இன்னொருத்தி. தன்னுடைய கணவன் திருடன் அல்ல, தன்னுடைய கணவன் கள்வன் அல்ல அப்படி என்று மதுரையே சுட்டெரித்தால் மாபெரும் கற்பு கரசி கண்ணகி. குஷ்டம் பிடித்த கணவனை கூடையில் குறிப்பார்த்து தூக்கிச் சென்று கோதையானா நளாயினி. அப்படிப்பட்ட பத்தினி பெண்கள் வாழ்ந்த இந்த நாட்டில், இந்த மண்ணில் சந்திரபுரி நாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து அந்த பகவானுடைய அருளால் பிறந்ததினால் எனக்கு சவுந்தரவள்ளி என்று பெயர் சூட்டினார்களே. தாலி கட்டிய கணவரை மாட்ட பிறகு அவரை மறந்துவிட்டு நான் வேறு ஒரு ஆடவரை மணக்க வேண்டுமா இறைவா? என்னால் முடியாது, என்னால் முடியாது, முடியாது சுவாமி.
முடியாத முடியாத சமுத்திரவள்ளி, அடுத்த ஆடவனையும் என்னால் மணக்க முடியாது என்று மறுத்து விட்டாய். <laughs> நான் மாற்றிய மாற்றனை பழிக்க வேண்டும் என்றால் மகளே, உயிரை எடுக்க உரிமை எனக்கு உண்டு. ஆனால் அந்த உயிரை படைத்தது யார்? பிரம்ம தேவன் தானே. படைத்து விட்டு அவன் தலையெழுத்தையும் எழுதியது அவன் தானே. இந்த மனிதனை அவனுடைய விதி முடிய வேண்டும், யம தருமனாகிய நான் அவன் உயிரை பிடிக்க வேண்டும் என்று அன்று அவன் எழுதியவன் தானே. எழுதியவனை விட்டுவிட்டு இந்த அம்பை எதற்காகம்மான் வந்து கொண்டிருக்கிறார்? நான் வாழ்த்தியது உண்மை என்றால் அந்த மாற்றலை உலகத்தில் நிலைத்து இருக்க வேண்டும் என்றால் உன் கணவனை வளைத்தான் பிரம்மன். அவனை நினைத்தால் கண்டிப்பாக உனக்கு மாங்கல்ய விட்டு.
அப்படியா?
ஆமா,
அப்படி என்றால் இப்பொழுது நான் எங்கு செல்ல வேண்டும்? சத்தியலோக புறப்பட வேண்டும் அல்லவா?
சத்தியலோக புறப்படு
அதுவரை என்னுடைய கற்பனுடைய தன்மையால் உங்களை இதே இடத்தில் கட்டி போட போகிறேன் சுவாமி.
மகளே. கட்ட வேண்டாம் மகளே, உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டவனால் நீ மனதால் நினைத்தால் ஐந்து மந்திரத்தை உபதேசம் செய்து தந்திருக்கிறார் நாரத மகமுனிவர். அவர் உரைத்து அந்த மந்திரம் பலிக்க வேண்டும். நீ நினைத்தால் உன் கண்மணி நான் காட்சியளிப்பேன் மகளே.
ஆகட்டும், நான் எப்போது அழைக்கின்றேனோ புறப்படுங்கள், புறப்படுங்கள்.
சென்று வருகிறேன். கண்டிப்பாக வருவேன், மறக்க வேண்டாம். புறப்பட சத்தியலோகம்.
என் தெய்வமே, எண்ணத்தால் செய்கையால் யாருக்கும் எந்த ஒரு தீங்கு செய்யாத பாவை அல்லவா இந்த சமுத்திரவல்லி. என் ஆசை மணாளா, உங்களை இழந்து நான் துடியாக துடிக்கின்றனே அத்தா. எப்பொழுது நாம் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோமோ? என் தெய்வமே.
கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு பேசுமோ, கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் அவை ஒன்றை ஒன்று பேசுமோ, கண்கள் இரண்டோ இங்கு உன்னை கண்டு பேசுமோ. பச்சை கிளியானால் பறந்து நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். தெய்வமே, பச்சை கிளியானால் பறந்து நான் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். சென்ற இடத்தானே சிந்தை வாழனானே, சென்ற இடத்தானே சிந்தை வாழனானே, செய்தி சொன்ன யாரோ தூது சொன்ன காணே.
கண்கள் இரண்டும் உன்னை கண்டு பேசும்.
சென்ற இடையாவோ அடியில் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல போகுது. சென்ற இடையாவோ அடியில் போல போகுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல போகுது. பழையாடி இங்கு மணவாளனங்கு, பழையாடி மணவாளனங்கு காணாமல் நானோ உயிர் வாழ்வது.
கண்கள் இரண்டும் உன்னை கண்டு பேசும்.
யமதர்மர் உரைத்த பிரகாரம் என் கணவருடைய விதியை எழுதியவர் யார்? சத்தியலோகத்தை ஆளக்கூடிய நான்முக தேவர். அவரை இப்பொழுது நினைக்கிறேன், அவரை அழைக்கிறேன். இறைவா, இறைவா.